பிரகாசமான ஒரு காலை வேளையில் வில் மற்றும் அம்புகளுடன் வனப்பகுதியில் இளைஞர்கள் பலர் திரண்டனர் ஆனால் இவர்களெல்லாம் சாதாரண இளைஞர்கள் அல்ல இவர்கள்தான் ஐந்து பாண்டவர்களும் நூறு கௌரவர்களும் இந்த ஐந்து பாண்டவர்களும் நூறு கௌரவர்களும் உறவினர்கள் ஆவார்கள் அவர்கள் சிறுவர்களாக இருக்கும் போதே அவர்களுக்கான பகை கொழுந்துவிட்டு எரிந்தது இந்த சிறுவர்கள்தான் தான் பலம் மிக்க ஆண்களாக வளர்ந்து வந்தார்கள் ஐந்து பாண்டவர்களும் கடவுள்களின் பிள்ளைகள் வேறு அக்காலத்தில் இருந்த பிராமண வீரர்களில் ஒருவராக விளங்கியவர் தான் துரோணாச்சாரியார் பரசுராமனிடம் இருந்து சக்தி வாய்ந்த ஆயுதங்களை பற்றிய ரகசியங்களை எல்லாம் கற்று வைத்திருந்தார் தன் மைத்துனரான கிருபாச்சாரியாவை சந்திக்க இவர் அஸ்தினாபுரம் வந்திருந்தபோது தன் பொறுப்பில் பாண்டவர்களையும் கௌரவர்களையும் கவனித்து வந்தார் பீஷ்மர் அவர்களுக்கு ஆயுதம் ஏந்திய பயிற்சிகளை அளிக்குமாறு துரோணாச்சாரியாரிடம் பீஷ்மர் கேட்டுக்கொண்டார் பாண்டவர்களும் கௌரவர்களும் எதையும் வேகமாக கற்றுக்கொள்வதால் பல்வேறு திறன்களை சீக்கிரமாகவே கற்றுக்கொண்டனர் அனைத்து இளவரசர்களும் ஆயுதங்கள் பயன்படுத்துவதை பழகியபோது போது ஒவ்வொருவருக்கும் தங்களுக்கென பிடித்த ஒன்று இருந்தது துரியோதனனுக்கும் பீமனுக்கும் கதத்தின் மீது ஈடுபாடு யுதிஷ்டருக்கோ ஈட்டி என்றால் பிரியம் அர்ஜுனனுக்கோ வில்லும் அம்பும் என்றால் இஷ்டம் இரட்டையர்களான நகுலன் மற்றும் சகாதேவனுக்கோ வாழ் என்றால் பிரியம் துரோணாச்சாரியார் நடுநிலையான ஆசானாக இருந்து அனைத்து மாணவர்களையும் ஒரே மாதிரிதான் நடத்தினார் நடத்தினான் ஆனாலும் அர்ஜுனனால் தான் அதிகமாக ஈர்க்கப்பட்டார் வில்வித்தையில் சிறந்தவனாக மட்டுமல்லாது மிகுந்த கவனத்துடனும் உற்சாகத்துடனும் இயக்கத்தக்க வகையில் இருந்தான் அர்ஜுனன் இருப்பினும் இவருடைய இந்த வியப்பை கண்ட கௌரவர்கள் ஒரு பட்சமாக நடந்து கொள்கிறார் என தவறுதலாக எடுத்துக்கொண்டனர் அதனால் அதனை பற்றி தொடர்ச்சியாக குறை கூறியே வந்தனர் தவறான புரிதலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க நினைத்த துரோணாச்சாரியார் அர்ஜுனனின் தனித்துவமான ஆற்றலை மற்ற மாணவர்களின் மத்தியில் எடுத்துக்காட்ட நினைத்தார் அனைத்து மாணவர்களையும் ஆசிரமத்திற்கு வெளியே அழைத்தார் ஒரு மரத்தின் மீது மர பறவை ஒன்றை வைத்தார் அதன் கண்கள் மட்டும் அடர்த்தியான நிறத்தில் வர்ணம் பூசப்பட்டிருந்தது அனைத்து மாணவர்களையும் பார்த்து இளவரசர்களே ஒரு வீரனுக்கு தேவையான பல்வேறு வித்தைகளை நீங்கள் கற்றுக்கொண்டு விட்டீர்கள் இப்போது உங்கள் திறன்களை எனக்கு காண்பிக்கும் நேரம் வந்துவிட்டது இப்பொழுது வில்வித்தையில் உங்களது திறனை எனக்கு நீங்கள் காட்ட வேண்டும் அதோ அந்த மரத்தின் மீது கண்களுக்கு மட்டும் வர்ணம் பூசப்பட்ட ஒரு மர பறவையை வைத்துள்ளேன் அதை குறிவைத்து அதன் கண்ணை தாக்க வேண்டும் என கூறினார் முதலில் அழைக்கப்பட்டது யுதிஷ்டர் பறவையை குறிவைக்கும்படி அவனிடம் துரோணாச்சாரியார் கூறினார் ஆனால் அம்பை விடுவதற்கு முன் தன் கேள்விக்கு பதிலளிக்க கூறினார் யுதிஷ்டர் தயாரான போது யுதிஷ்டிரா உன் கண்களுக்கு என்ன தெரிகிறது என கூற முடியுமா என துரோணாச்சாரியா கேட்டார் எனக்கு பறவை மரம் மரத்தில் உள்ள பழங்கள் மற்றும் இன்னும் அதிகமான பறவைகள் தெரிகிறது என யுதிஷ்டிரன் துரோணாச்சாரியாரிடம் கூறினான் வில்லையும் அம்பையும் வைத்துவிட்டு போக சொன்னார் ஆச்சரியம் யுதிஷ்டர் குருவின் சொல்லை மதித்து அவர் சொன்னபடி செய்தான் அடுத்தது துரியோதனின் முறை அவனிடமும் அதே கேள்வியை கேட்டார் அதற்கு அவனோ குருதேவா எனக்கு பறவை மரம் இலைகள் பழங்கள் மற்றொரு பறவை தெரிகிறது என கூறினான் ஆனால் அவன் வாக்கியத்தை அவன் முடிப்பதற்குள்ளேயே நீ போகலாம் என துரோணாச்சாரியா கூறினார் கோபம் அடைந்த துரியோதனன் அம்பையும் வில்லையும் தரையில் தூக்கி எறிந்துவிட்டு சென்றான் அடுத்ததாக பீமனின் முறை மறுபடியும் அவனிடம் அதே கேள்வியை கேட்டார் துரோணாச்சாரியார் குருதேவா எனக்கும் பறவை மரம் பழங்கள் என அவன் கூறிக்கொண்டிருக்கும் போதே அவனை தடுத்து நிறுத்தி ஓரமாக நிற்க சொன்னார் அடுத்தது இரட்டையர்களான நகுலன் மற்றும் சகாதேவனின் முறை அவர்களுக்கும் அதே கேள்வி கேட்கப்பட்டபோது எனக்கு மக்கள் மரங்கள் மற்றும் பறவை தெரிகிறது என நகுலன் கூறினான் சகாதேவனோ எனக்கு பறவை பழங்கள் மற்றும் மரம் தெரிகிறது என கூறினான் அவர்களையும் போக சொன்னார் கடைசியாக வந்தது அர்ஜுனன் அர்ஜுனன் தயாரான போது அர்ஜுனா உனக்கு என்ன தெரிகிறது என அவனிடம் துரோணாச்சாரியார் கேட்டார் குருதேவா எனக்கு பறவையின் கண்கள் மட்டுமே தெரிகிறது வேறு எதுவும் தெரியவில்லை என கூறினார் அம்பை விடு என புன்னகையுடன் துரோணாச்சாரியார் கூறினார் குறியை பார்த்து அர்ஜுனன் அம்பை செலுத்தினான் மற்ற இளவரசர்களிடம் திரும்பிய துரோணாச்சாரியர் இந்த சோதனையின் நோக்கம் உங்களுக்கு புரிந்ததா ஒன்றை குறிவைக்கும் போது குறியை தவிர நீங்கள் வேறு எதையும் கவனிக்க கூடாது தீவிரமான கவனம் இருந்தால் மட்டுமே உங்களால் குறியை தவற முடியாது உங்களுக்கு மரம் இலைகள் மற்றும் மக்கள் மட்டுமே தெரிந்தனர் அதற்கு காரணம் உங்களுக்கு கொடுத்த வேலையிலே உங்களுக்கு கவனம் இல்லை அர்ஜுனன் மட்டுமே சரியாக கவனம் செலுத்தினான் இப்போது புரிகிறதா அர்ஜுனன் ஏன் சிறந்த மாணவன் என்று என கேட்டார் துரோணாச்சாரியாவின் சோதனை கௌரவர்களை அமைதியாக்கியது அர்ஜுனன் உண்மையிலேயே சிறந்த தான் என அனைவருக்கும் புரிந்தது அர்ஜுனனின் விடாமுயற்சியும் கவனிப்பும் வில்வித்தைக்கு மட்டுமல்லாது நம் அன்றாட வேலைகளுக்கும் உதவிடும் நம்முடைய பணிகளை விடாமுயற்சியுடன் கவனித்து செய்து வந்தால் அதனை வேகமாகவும் சிறப்பாகவும் முடிக்கலாம் என்பதற்கு இந்த கதை ஒரு உதாரணம் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்